ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் ஊழியத்தின் சார்பில் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தைகள் நிகழ்வுகள் இணையதளத்தின் மூலமாய் ஒளிபரப்பாகிறது. பாருங்கள், ஜெபத்தோடு காணுங்கள், மற்றவர்களுக்கும் இதை குறித்து சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கடந்து போகட்டும். ஹல்லேலூயா. இயேசு உயிரோடு இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ரெண்டு குறிப்பேடின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராவது திருவசனம். ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராவது இறை வார்த்தையை இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ஆவியானவர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் திடமனதாயிருந்து காரியத்தை நடப்பீங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. கர்த்தர் உங்களுக்கு துணையாயிருப்பார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியார் நமக்கு சொல்கிறார். உத்தமன் யார்? உண்மையுள்ள மனிதன் யார்? நீதிமான் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினால் கழுவப்பட்ட எவனும் எந்த மனிதனும் நீதிமானாக்கப்படுகிறான் என்று சொல்லி இப்படி பைபிள் சொல்கிறது. ஹல்லேலூயா. யோவான் ஒன்று பனிரெண்டிலே வாசிக்கின்றோம். என கருமையானவர்களே, அவருடைய இரத்தத்தினால் அவருடைய பிள்ளைகளாகும்படியாய் அவர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவருடைய பிள்ளைகளா உத்தமம் என்று சொன்னால் நீதிமான், நன்மை தீமை அறிந்து தீமைக்கு விலகி நன்மையாய் நாம் செய்வோம் என்று சொன்னால் நமக்கு ஆண்டவர் துணையாய் இருப்பார். உத்தமன் என்று சொன்னால் எப்படி இருப்பான் என்று சொன்னால் ஆண்டவருக்கு பயந்து பரிசுத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் தான் உத்தமன். அவருக்கு கர்த்தர் எந்த சூழ்நிலையும் துணையாய் இருப்பார். அந்த மனிதன் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, ஒருவேளை வேலை ஸ்தலத்திலோ குடும்பத்திலோ வெளிநாட்டிலோ எங்கோ ஒரு பூமியில் எங்கோ ஒரு கடைக்கோடியில் இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட துணையாய் இருக்கிறதை நீங்கள் காண முடியும். எனக்கு அருமையானவர்களே, நிந்தைகள், நெருக்கங்கள், போராட்டங்கள் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் எப்படி என்று சொன்னால் கொஞ்சம் கவனியுங்கள். மனிதனை நம்பி அல்ல, பணத்தை நம்பி அல்ல, பதவியை நம்பி அல்ல, ஏதோ ஒரு மனிதனுடைய காரியங்களை நம்பி அல்ல, திட்டமனதாய் இருந்து கர்த்தருக்குள் பலப்பட்டு தேவ சமூகத்தில் ஜெபித்து நம்முடைய காரியங்களை நாம் அவர் சார்பிலே கொடுத்து நடத்தும் பொழுது அவர் நமக்கு துணையாயிருப்பார். ஹல்லேலூயா. பாடுகளோடு, வேதனையோடு, கண்ணீரோடு, பாரத்தோடு வந்திருக்கின்றீர்களோ, கலங்காதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். எனக்கு அருமையான ஒரு குடும்பம் தெரியும். அவர்கள் மிலிட்டரியில் இருந்தார்கள், ஏர்போர்ட்ஸில்.
அவர்கள் சொன்னார்கள், நான் அந்த இடத்துல அங்கு வேலை சர்வீஸில் இருக்கும்போது அன்றைக்கு மது அருந்து மாட்டேன், மது அருந்துவதில்லை. ஆனால் கம்பல்சரி கண்டிப்பாக சனிக்கிழமை தோறும் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு பார்ட்டி நடக்கும், கண்டிப்பாக நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அவர் என்னோடு கூட நாங்கள் கடந்து பேசும்போது, அவர்கள் ஒன்றாய் கூடி பேசும்போது எங்களோடு சொன்னார், அன்றைக்கு நான் உத்தமனாய் இருந்தபடினால் கர்த்தர் என்னோடு துணையாக இருந்தார். அந்த நாட்களிலே நண்பர்களோடு கடந்து போகும்போது நான் போகும்போதே ஒரு பெப்சி வாங்கி கொண்டு போவேன், ஒரு செவனப் வாங்கி கொண்டு போவேன். அந்த பார்ட்டியில் இருக்கும்போது நான் அதை மாத்திரம் பருகுவேன், நான் கையிலே கொண்டு போகிறது மாத்திரம் பருகுவேன். அது மாத்திரம் அல்ல, நான் ஆண்டவருக்கு உண்மையாயிருந்தேன். ஆண்டவரோ எனக்கு துணையாயிருந்து என்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார். ஹல்லேலூயா! நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கிறார். நிறைவானவர் வரும்பொழுது குறையெல்லாம் நீங்கி போகும். எனக்கு அருமையானவர்களே, அதே ஆண்டவர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் அவர் துணையாயிருக்கிறார். ஹல்லேலூயா! உங்கள் காரியங்களை எழுந்து திடமனதாய் இருந்து நடத்துங்கள். கர்த்தர் உங்களோடு துணையாயிருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். ஆம், அவர் எனக்கு சகாய, அவர் என்னை பலப்படுத்துகிறார், அவரே என்னை நடத்துகிறார் என்று சொல்லி நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், வேத புத்தகத்தில் யோபு என்ற ஒரு மனிதனை குறித்து வாசிக்கின்றோம். அவர் நிந்தைகள், பாடுகள், பெருக்கங்கள் மத்தியில எல்லா சூழ்நிலையிலும் அவன் கர்த்தரை மாத்திரம் பற்றி கொண்டு நடந்தா, கர்த்தரோடு இருந்தா. கர்த்தர் அவன் எல்லா நெருக்கங்களிலிருந்து விடுதலை கொடுத்து அந்த உத்தமத்தினாலே அவனை இரட்டிப்பான ஏழு மடங்கான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதை காண்கிறோம் என்று நாம் ஜெபிப்போமா? அந்த உத்தமமாய் நீங்களும் நானும் இருப்போம் என்று சொல்ல நினைத்தால், இருந்தால், இறுதியில் விசுவாசித்தால் இன்றைக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறதையும் உங்கள் குடும்பங்களிலே ஆசீர்வாதம் வருகிறதை காண்பீர்கள். மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் காத்திருந்து ஒருமனப்பட்ட இருதயத்தோடு ஜெபிக்கிறோம். உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று சொன்னீரே, உத்தமமாய் இன்றைக்கு தன்னை அர்ப்பணித்து நடந்து கொண்டிருக்க ஒவ்வொரு ஜனத்தின் மீதும் உம்முடைய மகிமையான அக்கினி இறங்குவதாக, மகிமையான வல்லமை இறங்குவதாக. அவர்கள் எழும்பி காரியத்தை நடக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்ததாமே ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.